அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி என்றாலே நமக்கு நினைவில் வருவது அருள்மிகு நெல்லையப்பர் கோயிலும் கோயில் அருகில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழைமையான இருட்டுக்கடை அல்வாவும் தான் நினைவில் வரும். இந்த கடையின் தனி சுவைக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாங்கி செல்கின்றனர். மாலை 5:30 மணியளவில் விற்பனை தொடங்கி சில மணி நேரங்களிலேயே முடிந்து விடுகிறது. நாம் அனைவரும் பலவிதமான அல்வாக்களை சுவைத்து இருந்தாலும் இன்றளவும் அல்வா என்றாலே மக்கள் மனதில் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாதான் முதலில் நினைவில் வரும்.